ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
பெற்றவர்கள் சித்தர்கள் என்று அழைக்கின்றோம். அஷ்டமா சித்திகள் என சொல்லப்படும் எட்டு வகையான சித்திகளையும் கற்றுத் தேர்ந்தவர்கள் சித்தர்கள் என்று சொல்கின்றோம். சித்தர்கள் மொத்தம் பதினெட்டு பேர் என சொல்லப்படுகின்றது. ஆனால் கணக்கில்லாத சித்தர்கள் உள்ளதாகவும் சொல்லப்படுகின்றது. இவர்கள் பல வகையாக பிரிந்து சொல்வதுண்டு. சித்தர்களில் முதன்மை சித்தராக சொல்லப்படுபவர் அகஸ்தியர். திருமூலர், போகர் ஆகியோரை சன்மார்க்க சித்தர்கள் என்றும், பட்டினத்தார், சிவவாக்கியம் ஆகியோரை ஞான சித்தர்கள் என்றும், கோரக்கர், கவுர் சித்தர்கள், மச்சமுனி ஆகியோரை காய சித்தர்கள் என்று சொல்வதுண்டு. சித்தர்களுக்கு அழிவு என்பதே கிடையாது என்றும் இவர்கள் பல ஆயிரம் கோடி ஆண்டுகளாக இந்த பூமியில் வசித்து வருவதாக சொல்லப்படுகின்றது. சித்தர்கள் இன்றும் சூட்சும வடிவில் வாழ்ந்து வருவதாக சொல்லப்படுகின்றது. சித்தர்களை ஜீவ சமாதி வடிவில் வழிபட்டு வருகின்றோம். சித்தர்களின் ஜீவ சமாதிகள் மிக பழமையான கோவில்கள் பலவற்றில் உள்ளது. சித்தர்களின் ஜீவ சமாதிகள் அமைந்துள்ள கோவில்களுக்கு தனித்துவம் அதிகம் என சொல்லப்படுகின்றது. தெய்வ வழிபாட்டைப் போன்றே சித்தர்கள் வழிபாட்டினை மேற்கொள்பவர்களும் அதிகம். திருவண்ணாமலை, சதுரகிரி போன்ற மலைகளில் சித்தர்கள் இன்னும் வாழ்ந்து வருவதாகவும் ஒரு சிலருக்கு சித்தர்கள் காட்சி தருவதாகவும் உண்டு என சொல்லப்படுகின்றது. ஆனால் சித்தர்கள் அனைவராலும் நேரில் கண்டு தரிசிக்க முடியுமா என்றால் முடியும் என்பதுதான் ஆன்மீகவாதிகள் பதிலாக உள்ளது. முயற்சி செய்தால் சித்தர்களின் தரிசனம் அனைவருக்கும் கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. சித்தர்களின் தரிசனத்தை பெற வேண்டும் என்பவர்கள் ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை தாங்கள் காண விரும்பும் சித்தரை மனதார நினைத்து பூரணம் எனப்படும் கோடி முறை ஜபம் செய்ய வேண்டும். தொடர்ந்து நாற்பத்தெட்டு முறை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இந்த மந்திரத்தை குறிப்பிட்ட எண்ணிக்கையில் சொல்ல வேண்டும். மந்திர ஜபமானது கோடி முறை எட்டும்போது நாற்பத்தெட்டு நாட்களில் விரும்பிய சித்தரின் தரிசனத்தை பெறுவதுடன் அதன் மூலம் வேண்டிய வரங்களை பெற முடியும். சித்தர்களின் தரிசனத்தை பெறுவதற்காக காகபஜண்டர் அருளிய எளிமையான அதே சமயம் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் ஒன்று உள்ளது. ஓம் சிங் ரங் அங் சிங் இந்த மந்திரத்தை சொல்வதற்கும் என்று முறை உள்ளது. அதாவது இந்த மந்திரத்தில் ஓம் என்று சொல்லும்போது மூச்சை உள்ளிழுக்க வேண்டும். பிறகு சிங் என்று உச்சரிக்கும் போது மூச்சை வெளியில் விட வேண்டும். ரங் என்று உச்சரிக்கும் போது மூச்சை மீண்டும் உள்ளிழுக்க வேண்டும். அங் என்று சொல்லும்போது மூச்சை வெளியில் விட வேண்டும். மீண்டும் சிங் என்று உச்சரிக்கும் போது மூச்சை உள்ளிழுத்து கடைசியாக எதுவும் சொல்லாமல் மூச்சை வெளியில் விட வேண்டும். அதே போல மீண்டும் மீண்டும் இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.